உள்ளூராட்சி தேர்தலில் தபால் மூல வாக்குப்பதிவுகளுக்கான விண்ணப்பங்கள் மார்ச் பன்னிரண்டாம் திகதி நள்ளிரவு வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முன்னூற்று முப்பத்தாறு பிரதேச சபைகளுக்கான தேர்தலுக்கு அஞ்சல் வாக்களிக்க தகமை பெற்றுள்ளவர்களின் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலப்பகுதி மார்ச் பன்னிரண்டாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை எனவும் இத்திகதி நீடிக்கப்பட மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மார்ச் மாதம் எட்டாம் திகதி முதல் பத்தாம் திகதி வரை நாடு முழுவதும் உள்ள எழுபத்தைந்து செயன்முறை பரீட்சை மத்திய நிலையங்களில் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் உயிரியல் தொழில்நுட்பவியல் பாட செயன்முறை பரீட்சை நடைபெறும் என பரீட்சை திணைக்களம் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஸ்பீட் கன் சாதனங்கள் இலங்கை பொலிசிற்கு வழங்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மனோஜ் ரணவல தெரிவித்துள்ளார். இரவில் மிகவும் திறம்பட பயன்படுத்தக்கூடிய இந்த சாதனம் ஒன்று தசம் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வரும் வாகனத்தை பிடிக்கும் திறன் கொண்டது எனவும் இவ்வாறு பதிவு செய்யப்பட்ட வீடியோவை நீதிமன்றத்தில் சாட்சியாக சமர்ப்பிக்கவும் முடியும். இதன் மூலம் வாகனத்தின் வேகம், சாரதியின் புகைப்படம் மற்றும் வாகனத்தின் இலக்கம் உள்ளிட்ட பல தகவல்களை பெற முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொழும்பில் களமிறங்குவதற்கு இலங்கை தமிழரசு கட்சி தயாராகி வருவதாகவும் கொழும்பில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுகாதார அமைச்சருடனான கலந்துரையாடலை தொடர்ந்து தமது வேலை நிறுத்தத்தை கைவிட்ட போதிலும் நாளை தமது திட்டமிட்ட அடையாள வேலை நிறுத்தத்தை தொடர சுகாதார வல்லுநர்களின் தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின் ஊடாக சுகாதாரத்துறை கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டமையால் தமது தொழில்கள் பாதிக்கப்படுவதாகவும் இப்பிரச்சினைக்கு தீர்வுகளை வழங்குமாறும் சுகாதார நிபுணர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் நூற்றி இருபத்தி மூன்று கிலோ கஞ்சா நேற்று மீட்கப்பட்டதை தொடர்ந்து நடத்திய தேடுதலில் மேலும் இருபத்தி நான்கு கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. இதுவரை அந்த பகுதியில் கைப்பற்றப்பட்ட கஞ்சா பொதிகளின் பெறுமதி அறுபத்தொன்பது மில்லியனுக்கும் அதிகம் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. தொடர்ந்தும் மோப்ப நாயின் உதவியுடன் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்ப்பது தொடர்பில் அரசாங்கம் முறையான தீர்மானம் எதனையும் முன்வைக்கவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் நேற்று வடமராட்சி ஊடக இல்லத்தில் தெரிவித்துள்ளார்.
தற்போது எங்களுக்கு தெரியும், வடமாகாணத்தில் கல்வி சம்பந்தமாக எடுத்துக்கொண்டால் வடமாகாண கல்வியில் இப்போ பாரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து ஒரு பக்கத்தால் ஆசிரியர் பற்றாக்குறை. இந்த ஆசிரியர் பற்றாக்குறை தீர்ப்பதற்கான முறையான இடமாற்றம் ஒன்று அவசியம். இப்போ தற்போது அரசு ஆசிரியர் பற்றாக்குறைக்கான தீர்ப்புக்கு ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி காண்றது இல்லை. இப்போ அரசு இந்த வரவு செலவு திட்டத்தில் எடுத்திருக்க முடிவு தான் வந்து முப்பதாயிரம் அரச ஊழியர்களை அடுத்த வருஷத்துக்காக அவங்க இணைக்க போகிறாங்க. அதுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் மில்லியன் ஒதுக்கி இருக்குது. அப்போ ஆசிரியர் பற்றாக்குறை மட்டும் நாடாக ரீதியில் முப்பதாயிரம் போல இருக்குது. அப்போ அரச ஊழியர்கள் எல்லாத்தான் முப்பதாயிரம் அரசு எடுக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்குது. அந்த சூழ்நிலையில் வடமாகாணத்தில் நான் காண்ற விஷயம்தான் வந்து விசேஷமாக கஷ்ட பிரதேசத்தில் வேலை செய்கிற ஆசிரியர்களுக்கு இடமாறி வர இல்லாமல் இருக்குது, பதிலீடுகள் இல்லாமல். அந்த சூழ்நிலையில் இப்போ வடமாகாணம் எடுத்துக்க தீர்மானம் தான் விசேஷமாக இடமாற்ற சபையாலேயே விசேஷமாக அந்த கஷ்ட பிரதேச சேவை செய்யாதவங்களை வந்து கஷ்ட பிரதேசங்களுக்கு அனுப்பி இந்த இடமாற்றத்தை செய்கிறதுக்கு. இப்போ அதில் இருக்க பிரச்சனை தான் வந்து சில தரவுகள் சம்மந்தமாக பிரச்சனை வந்திருக்குது. பாடசாலை மட்டத்திலையும் அதிகாரிகள் மட்டத்திலையும் அந்த அனுப்பின தரவுகள் சம்மந்தமாக. ஆனாலும் இந்த செயல்பாடு அவசியம். தற்போது ஆசிரியர்கள் கஷ்ட பிரதேசங்கள் வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இடமாறி வர வேணும். அதோடு கஷ்ட பிரதேசங்களில் கல்வி பெறும் மாணவர்களுக்கும் அந்த அவங்களோட உரிமையை பாதுகாக்க வேணும். அதனால் இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் தீர்வு ஒன்று வழங்க வேணும். அதுக்கு அரசு பக்கத்தால் இதுக்கான ஒதுக்கீடுகள் அவசியம், விசேஷமாக இந்த ஆசிரியர்கள் நியமன நியமனம் செய்கிறதுக்காக.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட மட்டுப்படுத்தப்பட்ட பணி பகிஷ்கரிப்பு நேற்று மாலை முதல் ஒரு வாரம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட்டு தீர்வு எட்டப்படாவிடில் மீண்டும் பணி பகிஷ்கரிப்பு நடத்தவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் முடிவு செய்துள்ளது. மேலும் பணி பகிஷ்கரிப்பு காலத்தில் ரத்து செய்யப்பட்டவர்களுக்கான சத்திர சிகிச்சைகள் விரைவாக மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் உள்ள சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதிக்கு போலீஸ் பாதுகாப்பிற்கு மேலதிகமாக கண்காணிப்பு பணிக்கு மயான அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள் ஐவரை நியமிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
செம்மணியிலே சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அகழ்வின் பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புகள் மற்றும் எலும்பு பாகங்கள் தொடர்பான வழக்கினுடைய கலந்தாய்வு மரியாதைக்குரிய யாழ்ப்பாணம் நீதிமன்ற நீதவான் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. அந்த வகையில் முறைப்பாட்டாளர் கிருபாகரன் சார்பில் நான் ஆஜராகியிருந்தேன். எங்களுடைய கரிசனைகளை நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தோம். அதாவது குறித்த எண்புகள் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மயானத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு உரிய முறையில் வழங்கப்பட வேண்டும் என்றும், போலீசாருடைய பாதுகாப்பிற்கு மேலதிகமாக குறித்த மயானத்தினுடைய அபிவிருத்தி சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு பணியிலும் மேற்பார்வை பணியிலும் ஈடுபடுவதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்று கோரியிருந்தோம். எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று குறித்த சங்கத்தின் சார்பில் ஐந்து உறுப்பினர்களை அந்த பணியில் ஈடுபடுவதற்கு நீதிமன்றம் அனுமதித்திருக்கிறது. வழக்கு விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. எங்களை பொறுத்தவரையில் இது பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களினுடைய நீதி கோருகின்ற விவகாரத்தோடு தொடர்புபட்ட ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனைய விடயங்களுக்கு காலம் பதில் சொல்லும். நன்றி.
இரண்டு விமானிகளை ஏற்றி சென்ற பிலிப்பைன்ஸ் விமானப்படையின் போர் விமானம் மர்மமான முறையில் காணாமல் போயுள்ளது. திங்கட்கிழமை நள்ளிரவில் மற்ற விமானப்படை பிரிவுகளுடன் அந்த விமானம் கடைசியாக தொடர்பில் இருந்துள்ளது. கம்யூனிஸ்ட் கொரில்லாக்களுக்கு எதிரான கிளர்ச்சி எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது போர் விமானம் காணாமல் போனதாக இராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வீரர் டேவிட் வார்னர் சமூக வலைத்தளங்களில் பல ரீல்ஸ் வீடியோக்களை பகிர்ந்து ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தவர். அதிலும் குறிப்பாக புஷ்பா உள்ளிட்ட தெலுங்கு பட காட்சிகளை அவர் ரீகிரியேட் செய்து வெளியிட்ட வீடியோக்கள் இந்திய அளவில் வைரலாகின. சில மாதங்களுக்கு முன்னர் கேங்ஸ்டர் உடையில் அவரின் புகைப்படங்கள் வைரலாகின. இது ஏதோ ஒரு படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட் காட்சி என்று ரசிகர்கள் பேசி வந்தனர். இந்நிலையில் இப்போது அவர் தெலுங்கு சினிமாவில் நடிகராக அறிமுகமாவது உறுதியாகியுள்ளது. நிதின், ஸ்ரீலீலா ஆகியோர் நடிக்கும் ராபின் குட் படத்தை வெங்கி குடுமுலா இயக்கி வருகின்றார். இந்த படத்தில் தான் வார்னர் ஒரு சிறு வேடத்தில் நடித்துள்ளார் என்று படக்குழு அறிவித்துள்ளது. படம் மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வெளியாகின்றது. துபாயில் நடைபெற்ற சாம்பியன் கிண்ண அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை எதிர்த்து விளையாடிய இந்தியா வெற்றி பெற்று இறுதிப் போட்டியில் விளையாட தகுதி பெற்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலியா முதலில் துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலியா அணி நாற்பத்தொன்பது தசம் மூன்று ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி அறுபத்தி நாலு ஓட்டங்கள் எடுத்தது. நாற்பத்தெட்டு தசம் ஒரு ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்த இந்தியா இருநூற்றி அறுபத்தேழு ஓட்டங்கள் எடுத்து வெற்றி பெற்றது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப், ஒருநாள் உலகக்கோப்பை, டி டுவெண்டி உலகக்கோப்பை, சாம்பியன் கிண்ணம் ஆகிய நான்கு இறுதிப் போட்டிகளில் அணியை வழிநடத்திய கேப்டன் என்ற பெருமையை பெற்றார் ரோஹித்.